எங்க வந்திருக்கீங்க? பலாப்பழம் பறிக்க போறீங்களா? பார்க்கலாமா எங்க இருக்குன்னு? மரத்துல பலாப்பழம் சும்மா பயங்கரமா இருக்கு. இதுல எது நல்லா இருக்கும்னா இதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பெரிக்கலாம். பெரிச்சிடலாமா பாப்பு? புடிங்க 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 பலாப்பழத்தை. நம்ம பார்த்த பலாப்பழத்தை அறுத்துட்டோம். இதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் தான் பார்க்கணும் பழம் எதலுக்கு டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு. பப்பு பலாப்பழம் கட் பண்ணியாச்சா? அரிஞ்சு சாப்பிடலாமா? ஜாலி. கலெக்ட் பண்ண பலாப்பழத்தை பிரிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டியதான். அறியலாமா? எத்தனை போய் அரிஞ்சிருவோமா? தங்கம் தூக்க முடியுமா உங்களால்? ஐயோ தூக்க முடியல. எடுத்துட்டு போகலாமா வீட்டுக்கு? பப்பு அரியலாமா? அரிய எடுத்துன்னு வந்து உக்காந்தாச்சு. அரியிற ஆளை பாருங்கள், பயங்கரமாக உட்காந்துருக்காங்க. இப்போ அரிய வேண்டிதான். இவோ அரிய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதில் கொஞ்சம் காம்பு மாதிரி இருக்கிறத கட் பண்ணி விட்டாங்க. கட் பண்ணோடனே பயங்கரமாக பால் வருது. இந்த பாலை அதாலே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. கொத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே வெட்டு தான். சித்தி பயங்கரமாக வெட்டிகிட்டு இருக்காங்க. பழம் எப்படி இருக்கு? ரெண்டாக கட் பண்ணியாச்சு பலாப்பழத்தை. ஒரே பயங்கரமாக பால் வந்துடுச்சு. சரியான பாலாக இருக்குது. பப்பா இங்கே பாரு, பலாப்பழம் பாரு, பாத்தியா? என்னடா வீட்டில் சாப்பிட எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லையே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் வந்தாங்க சித்தி. வா உனக்கியா பின்னாலே இருக்கு பாரு டேஸ்ட்டான பலாப்பழம்னு. உண்மையாலுமே சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி செம டேஸ்ட்டு. பப்பு எப்படி இருக்கு டேஸ்ட்டு? சூப்பர். பப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க பப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக. டேஸ்ட் நல்லா இருக்கா? ஸ்வீட்டாக இருக்கா? உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலு. யாருக்கெல்லாம் பார்க்குறவங்களுக்கு பலாசொலை பிடிக்கும்னு தெரியாது. பிடிக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் டெம்டேட் தான் ஆகும். உங்களுக்கு சேர்த்து நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். ஓகேவா பப்பு?
சாப்பிடுங்கம்மா.
என்ன வச்சிருக்கீங்க கையில்? பப்பு பப்பு, ஏய் பப்பு, கையில் என்ன வச்சிருக்கீங்க? மரத்திலே தொங்குதா மாங்காய்? தொங்கல்லே சூப்பராக மாங்காய் காய்ச்சிருக்குது மரம் ஃபுல்லாக. பங்கனாப்பள்ளி பாருங்க. பூ எங்கே உட்காந்துருக்கீங்க? மாமரத்தில் உட்காந்துருக்கீங்களா? ஜாலியாக இருக்கா? மாங்காய் பெருக்கி போகலாமா? மாங்காய் பெருக்கலாமா? ஓகே
ஓகே.
எங்கே இருக்கு பப்பு மாங்காய்? ஏய் பப்பு மேலேயே மாங்காய் இருக்கு. பிரிக்கலாமா?
பிடிக்கலாமா?
கரமே.